அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுக்கு எப்படின்னு அது தனியா பொதுவாக வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஃபுல்லா எப்படி இருக்குன்னு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள பலன் வந்து ஒரு பத்து நிமிஷத்துல சுருக்கமா அது தனி வீடியோவா இருக்கு. நீங்க வந்து அதுல வந்து இந்த வருஷ பலன்கள், அதுக்குள்ள பரிகாரங்கள் அதெல்லாம் அந்த அந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல வந்து உங்க ராசிக்கு எது சிறந்த மாசம், எந்த மாசம்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த மாசம்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற பதிவு தான் இந்த மாசத்துல நம்ம இந்த பதிவுல நம்ம சொல்ல போறோம். ஆஹ் பொதுவாக வந்து இதெல்லாம் ஜென்ரலா ஒரு ஓவரலா வந்து என்ன சொல்ல, ராசி கிரக கோள் சாரம்னு பேரு, கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோள்கள் வந்து இன்னைக்கு எந்த பொசிஷன்ல இருக்கு, அதனால இந்த ராசிக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன் நடக்கும் அப்படிங்கிறதான் இது வந்து சொல்றோம். ஆனா உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு என்ன லக்னம், உங்களுக்கு வந்து அந்த லக்னத்திலேருந்து எத்தனாவது அதிபதி இந்த கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, அந்த தசாநாதன் இல்ல புத்திநாதன் அவங்கெல்லாம் உங்களுக்கு எந்த பொசிஷன்ல இருக்காங்கன்றதை பொறுத்து பொறுத்து அந்த பலன்கள் மாறும். அதனால வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை நீங்க பார்த்துக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை வந்து நீங்க உங்களுக்கு குடும்ப ஜோதிடர் இருந்தா அவங்கள்ட்ட பாருங்க. அப்படி இல்லாட்டினா என் நம்பர் இருக்கு, நீங்க என்ன கூட நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளும் வந்து உங்க ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்து இந்த கோச்சாரம் எப்படி இருக்கு அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாமே கேட்டு கொஞ்சம் தெளிவா ஒரு பிளான் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து கொஞ்சம் கரெக்டா நம்ம சரியான டயத்துல காலத்தே பயிர் செஞ்சு சொல்லுவாங்க. அது நல்ல நேரம் பார்த்து நம்ம பண்ணோம்னா தான் நமக்கு அந்த பயிர் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம பயிர் வளர்றதுக்கு நம்ம உழைப்பு மட்டும் முக்கியம் இல்லை, இயற்கையோட எப்ப மழை வரும், எப்ப வெயில் அடிக்கும் அப்படின்ற அந்த பலன்களும் சேர்த்து தான் நமக்கு தருது. எனக்கு நான் நல்லா தெரியும், எங்க ஊர்ல வந்து பக்கத்து பக்கத்து நிலமா இருக்கும். ஒருத்தர் வந்துக்கு நல்லா விளைஞ்சிருக்கும், இன்னொருத்தருக்கு வந்து அந்த அளவு விளைச்சல் இருக்காது. ஸோ இது மாதிரி வந்து ஒரே இடம் தான், ஒரே நிலம் தான், ஒரே மாதிரி மழை தான். ஆனாலும் வந்து ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு உண்டான இது வந்து மாற்றம் ஏற்படுறது. அப்போ வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம வந்து ஆஹ் உங்களுடைய இந்த வரு இந்த வரக்கூடிய இந்த வருஷம் வந்து எப்பப்ப என்னென்ன காரியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு வந்து உதவியா இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்துட்டு நீங்க பண்ணீங்கன்னா நல்லது. இந்த பதிவுல வந்து நம்ம இதான் பார்க்க போறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா அந்த கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு எந்த மாசம் நீங்க கவனமா இருக்கணும்ன்றது சொல்லலாம், எந்த மாசம் நல்லா இருக்கும்ன்றது மட்டும் இல்லை, எந்த மாசம் நீங்க கவனமா இருக்கிறது இருக்கணும்ன்றதையும் நம்ம சொல்ல போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல நம்ம வந்து முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்ற இந்த வீடியோல பேசக்கூடிய விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பொதுவாக வந்து இந்த கும்பராசி என்பவர்கள் பிப்ரவரி மாதம் இந்த வருஷத்துல வந்து சிறந்த மாதங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா முதல்ல வந்து பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாசத்துல வந்து உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு.
அதனால திடீர்னு ஒரு முன்னேற்றம், திடீர்னு அடுத்த ஸ்டேஜ் நம்ம போக போறோம், திடீர்னு ஒரு நீங்க நினைச்சிட்டு தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்த காரியங்கள் நடக்கிறது, அது வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கிறது. இன்னொருத்தருடைய தொடர்பு கிடைக்கிறது, அது வந்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பா இருக்கிறது. இதெல்லாம் வந்து நடக்கும். கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களை நீங்க நினைச்ச மாதிரி நடக்க காரணம் வந்து என்னன்னா, அவங்களுடைய ராசியில இப்போ ராகு பகவான் இருக்கார் கும்ப ராசியில, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல குடும்பத்திலையும் கொஞ்சம் பிரச்சனைகள், வெளியிலையும் அந்த மாதிரி எல்லா காரியமும் தள்ளி தள்ளி போறது, எப்ப நடக்கும்னு தெரியாம இருக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கும். அது வந்து பிப்ரவரி மாசத்துல கொஞ்சம் வந்து புதிய வாய்ப்புகள், முக்கிய நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும். ஸோ பிப்ரவரி மாசம், இந்த நெக்ஸ்ட் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல மாசமா இருக்கும். அதனால வந்து ஒரு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதை சொல்ல புதிய வாய்ப்புகள் நீங்க தேடிட்டே இருந்தது தள்ளி தள்ளி போயிட்டு நடக்கிறதுனால ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சது அப்படின்றது ஒரு திருப்தி இருக்கும் இந்த பிப்ரவரி மாசத்துல. ஆஹ் அது மாதிரி நீங்க ஜாப் வேலை பார்க்குறவங்க ஜாப் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அதுவோ, இல்லை நியூ ப்ராஜெக்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தா நியூ ப்ராஜெக்ட் கிடைக்கிறதோ, இல்லை பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு ஆர்டர் இல்லை ஒரு டீல் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அதெல்லாம் நடக்கிறது, இல்லை பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு நினைச்சிட்டு இருந்தீங்க அதெல்லாம் நடக்கிறது. இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா ஏப்ரல் மாசம் இருக்கும். ஸோ சாரி பிப்ரவரி மாசம் இருக்கும். இதுக்கு அடுத்து இருக்க நல்லபடியா இருக்கக்கூடிய மாசம் வந்து ஏப்ரல் மாசம். ஏப்ரல் மாசத்துல இருந்து பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும். அது வந்து உங்களுக்கு வேலை சம்பந்தமா நல்லா இருக்கக்கூடியது பிப்ரவரி மாசம். பொருளாதார ரீதியா நல்லா இருக்கக்கூடியது வந்து ஏப்ரல் மாசம். இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு வந்து பண வரவு வந்து கொஞ்சம் உயரும். புதிய புதுசா வருமானம் வரத்துக்கு உண்டான வழியும் உங்களுக்கு பாதையும் தெரியும். ஸோ அதனால வந்து இந்த மாசம் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. உம் அது அது என்ன சொல்றது, இந்த மாசம் அதான் சொல்றேன் ஃபினான்ஷியல் growth அப்படின்னு நீங்க அதை எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இல்லாட்டினா வந்து நீங்க இல்லைன்னா ஃப்ரீலான்ஸ், நீங்க வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, ஃப்ரீலான்ஸா நடுவில் வந்து ஏதாச்சும் ஜாப் கிடைக்கலாம். அது வந்து இன்னொரு அடிஷ்னல் இன்கம் அப்படி கூட வரலாம். நீங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இன்னொரு வேற இன்னொரு ஒரு ஆர்டர், அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் இந்த இந்த இடத்துல சொல்லி அந்த ஆர்டர் பண்ணி நம்ம கொடுக்க முடியும் நமக்கு தெரிஞ்ச இடத்துல. நீங்க ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கீங்க அதுல இல்லை, பட் இது இன்னொரு அடிஷ்னல் இன்கம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்க வந்து நம்ம சொல்றதை வச்சு உங்க ஜாதகத்தையும் பார்த்துட்டு நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க கிராப் பண்ணிக்கணும். அது இப்போ அப்படி பண்ணீங்கன்னா நீங்க உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதுக்கு அடுத்து நல்லா இருக்கக்கூடிய மாசம் அப்படின்னா ஜூன் மாசம். இந்த ஜூன் மாசத்துல உங்களுடைய கேரியர் growth, நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, கேரியர்ல அடுத்த நிலைமைக்கு நீங்க போறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய வே கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஆதரவு இருக்கிறது, உங்களுக்கு மேலதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறது. இது மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு வந்து உங்களை எல்லாம் ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, நல்ல வேலை பார்ப்பாரு, நல்ல மனுஷன் சொல்லுவாங்க இல்லையா? அது திடீர்னு வந்து ஒரு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே சுத்து வட்டாரத்துல உங்களுக்கு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். இந்த ஜூன் மாசம்ன்றது வந்து ஒரு உங்களுடைய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசம்னு எடுக்கலாம். வேலை பார்க்குற இடங்கள்ல உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய இல்லை சூழ்நிலை சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஜூன் மாசம். இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய மாதம் செப்டம்பர் மாசம். செப்டம்பர் மாசம் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சேஞ்ச் வரப்போகுது. பெரிய ஆன்லைன் ஆன்லைன் இப்போ சம்மந்தப்பட்ட ஜாபோ இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகளோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மாதம் வரும். ஒரு புதிய தொட நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டே இருந்தது ஒரு புதிய ஸ்கீம் வந்து அது மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அது தொடங்குறது. இது மாதிரி வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு மாற்றம், சேஞ்ச் ஏற்படுத்தக்கூடிய உங்க வாழ்க்கை பாதையை மாத்துறதுக்கு ஒரு தொடக்கமான மாசம்னு எடுத்துக்கலாம். நான் அதுக்காக ஒன்று விட்டுட்டு நீங்க இது பண்ணிடக்கூடாது. அதனாலதான் கொஞ்சம் கவனமா நான் பேசுறேன். இது வந்து நீங்க எடுத்துக்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதை இருக்கு இல்லையா, அவங்களுடைய ப்ரொஃபஷன், வேலை சம்பந்தப்பட்ட இதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மாசம். இந்த மாற்றம் வந்து ஆரம்பம் தான். இது வந்து இன்னும் நல்ல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. இது செப்டம்பர் மாசம். உங்களுக்கு வந்து வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருக்காங்க, வெளிநாடு வேலை தேடிட்டு இருக்காங்க, வெளிநாடு வேலை கிடைக்கும். இல்லை வெளிநாட்டுலேருந்து என்ன ஆப் வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை வெளிநாட்டு கம்பெனியினுடைய பிஸ்னஸ் பண்ணிருந்தா அந்த ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஸோ அது ஒரு ஸ்டார்ட் அப் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஓப்பன் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாமே எல்லா சுச்சுவேஷனும் உங்களுக்கு அமைஞ்சு வந்துடும். ஸோ எல்லாத்துலையும் ஒரு தொடக்கமான ஒரு காலம், லைஃப் சேஞ்சிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்தை. இதுக்கடுத்து வந்து டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். டிசம்பர் மாதம் வந்து இந்த வருஷம் நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடந்திருக்கும். இப்போ நான் சொன்னதை வச்சேன் ஒரு ஒரு சில மாதங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருந்திருக்கு. ஸோ அப்போ கடைசியில் இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அமைதி ஏற்படுத்தக்கூடிய, குடும்ப ரீதியாக நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. குடும்பங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அது மாதிரி வந்து வருஷ முடிவில் வெற்றிகள் கிடைக்கும். திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். இது மாதிரி வந்து இந்த இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வேலை வேலை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம், அதுக்கு உண்டான ஒரு இது கிடைச்சிது. அதாவது நம்ம நல்லா பண்ணிருக்கோம் இந்த வருஷத்துல, ஒரு நல்ல டெவலப்மெண்ட் அப்படின்னு நீங்க ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மாசமா இந்த டிசம்பர் மாசம் இருக்கும். அதனால ஃபேமிலியோட வெளியில அவுட்டிங் போறது, குடும்பத்தோட ஆதரவும் இருக்கும். ஆனால் ஃபேமிலியோட நீங்க நேரம் ஸ்பெண்ட் பண்றது, அது மாதிரி கொஞ்சம் வந்து எமோஷனல் கலந்த ஒரு மாசமா இருக்கும் இந்த வருஷம். இதை வந்து இதுதான் வந்து இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய மாசம். இந்த நீ கவனமா இருக்கக்கூடிய கவனம் இருக்க வேண்டிய மாசம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாசமும் ஆகஸ்ட் மாசமும், இந்த ரெண்டு மாசமும் நீங்க கவனமா இருக்கணும். அது வந்து இந்த ரெண்டு மாசத்துல நீங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. அது வந்து உங்க வாழ்க்கை பாதையை வேற மாதிரி மாத்திரும். ஸோ இந்த மாசத்துல கொஞ்சம் நிதானமா நம்ம கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாசமா இருக்கு. அது மாதிரி வந்து கூட இருக்கிறவங்களோட தப்பா புரிஞ்சுக்கிறது, இல்லை வீட்டுல வந்து சண்டை வர்றது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றது, உறவுகளுக்குள்ள பிரச்சனை வர்றது, இது வந்து உங்களுக்கு மனசுல மனசுல ஒரு பெரிய காயத்தை உண்டு பண்ணும். இது வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால மன அழுத்தம் இல்லாம, அதாவது மென்டல் ப்ரெஷர் சொல்லுவோம், மன அழுத்தம் இல்லாம ஒரே இதுவா இருக்கிற பிரச்சனையா இருக்கடா அப்படின்னு நினைக்காம, அதாவது அந்த மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்க கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய மாசமா மார்ச் மாசமும் ஆகஸ்ட் மாசமும் இருக்கு. இந்த மாதிரி அந்த மாதிரியான ரொம்ப ஒரு டெலிகேட்டான பொசிஷன் வரும்போது நீங்க வந்து ஒரு ஜோதிடரை கலந்துக்கிறது நல்லது. உங்க ஜோதிடர் யாரும் இல்லை அப்படின்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்களுக்கும் முன்னேற்றமான ஒரு வருஷமா இருக்கும். இந்த வருஷத்துல அடுத்து முன்னேற்றத்துக்கு வேண்டிய அடித்தளங்கள் அமைச்சு நல்லபடியா இருக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியா இருக்கும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.